என் செல்ல குழந்தையே, அவசரமாக உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை பேச வேண்டும் என்று உன் தாயானவள் நான் வந்திருக்கின்றேன். அடிக்கடி வருபவள் தானே, இவள் வார்த்தைகளைத்தான் எப்பொழுதும் கேட்கலாமே என்று நினைத்து என்னை நீ அலட்சியம் செய்வாயானால் நிச்சயமாக என் குழந்தையே, உன்னை தேடி உன் தாயானவள் நான் வருவது இதுவே கடைசியாக இருக்கும். என்னை மதிக்காத இடத்தில் எனக்கு மட்டும் என்ன வேலை என்று தானே நானும் நினைப்பேன். நீ ஓரிடத்திற்கு சென்றால் அப்படித்தானே யோசிப்பாய். அதுபோலத்தான் நானும் யோசிக்கிறேன். உனக்கு இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையுமே சரியாக நான் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துகின்ற நேரங்கள் தான் இவையெல்லாம். இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னவெல்லாம் நடக்கின்றதோ, ஏதுவெல்லாம் கிடைக்கின்றதோ அதையெல்லாம் நீ சரியாக என்னாலும் உன் வசமாக்கிக் கொள்ள முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னோடு என்றும் உனக்கு உறுதுணையாக உன் அம்மா நான் பயணிக்கிறேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நான் இருந்து உனக்கு கொடுப்பது ஒவ்வொன்றும் உனக்கு இந்த வாழ்க்கையின் பேரதிர்ஷ்டத்தை நிச்சயமாக என்னவென்று தெளிவுபடுத்தி கொடுக்கும். என் குழந்தையே, நாம் எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நம்மை தேடி வந்திருக்கின்றது. நம்மை சுற்றி வந்து நமக்கான ஒவ்வொரு மாற்றங்களையும் ஒரு சேர கொடுத்திருக்கின்றது. என்ன நடந்தது என்றெல்லாம் நீ எதிர்பார்க்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் நீ கற்றுக்கொண்ட பல பாடங்கள் ஏராளம். இதுதான் வாழ்க்கை என்று நீ கடந்து வந்ததும் ஏராளம் அல்லவா? இனிமேல் எந்த இடத்திலும் தயங்க வேண்டிய கட்டாயம் என் பிள்ளைக்கு இல்லை. ஏனென்றால் அந்த அளவிற்கு இந்த வாழ்க்கை உனக்கான பல பாடங்களை கற்றுக் கொடுத்து விட்டது. அந்த அளவிற்கு இந்த வாழ்க்கை உனக்கான பல நல்ல தருணங்களை கொண்டு வந்து கொடுத்து விட்டது. இனியும் எதை கண்டும் கலங்காமல் இரு. இந்த சூழ்நிலைகளை எல்லாம் சரியாக புரிந்து கொண்டு நல்லபடியான தெளிவு கொண்டு உன் தாயானவள் என்னுடைய வார்த்தைகளை கேள். நிச்சயமாக நான் வருவது எல்லாம் உனக்கு பேரதிசயத்தை நடத்தத்தான் செய்யும். நான் வருகின்ற இந்த நேரங்களில் எல்லாம் எப்பொழுதும் உனக்கு பெருமகிழ்ச்சியான விஷயங்கள் கிடைக்கத்தான் செய்யும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, வாழ்க்கையில் எது உனக்கு சரியெனப்பட்டதோ அதை நீ எப்பொழுதும் சரியாக செய்து கொண்டே இரு. எந்த இடத்திலும் உனக்கு தயக்கம் வருகிறதோ அந்த இடத்தில் என் பிள்ளை நீ சரிவர உன் வாழ்க்கையை மீட்டெடுக்க தயாராகிவிடு. சுற்றி வருகின்ற சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் உன்னால் புரிந்து கொள்ள முடியும். சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக உன்னால் என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எதுவரையிலும் கஷ்டங்கள் வந்திட்டதோ அதுவரையிலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு முடிந்தது எல்லாம் முடிந்ததாகவே இருக்கட்டும். அதிகமாக யோசித்தால் உன்னுடைய அமைதியை நீ இழந்து விடுவாய். நீண்ட நேரம் நீ எதையாவது எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாய் என்றால் நிச்சயமாக அந்த இடத்தில் உன்னுடைய சந்தோஷத்தை இழந்து விடுவாய். அதிகமாக பேசினாயானால் அந்த இடத்தில் உன்னுடைய மரியாதையை இழந்து விடுவாய். அதிகமாக யாரையாவது நம்பினாயானால் நீ எல்லாவற்றையும் இழந்து விடுவாய். நிச்சயமாக இதை நீ புரிந்து கொண்டு நடப்பது நடக்கட்டும், இருக்கிறவர்கள் இருக்கட்டும், கடவுளோ காலமோ ஏதோ ஒன்று நமக்கு நிச்சயமாக பதிலை சொல்லும் என்பதனை மட்டும் நீ புரிந்து கொண்டால் அது போதும். அது ஒன்றே இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு உண்மைகளுக்கும் நிச்சயமாக கட்டுப்பட்டு நடக்கின்ற விஷயம் என்பதனை நீ மறந்து விடாதே. யார் எதை செய்தாலும் கடவுள் அவர்களுக்கு பதிலை கொடுப்பார்கள், அல்லது இந்த காலம் அவர்களுக்கு நடப்பது என்னவென்று உணர்த்தும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் போதும். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உனக்கு நீங்காத தைரியத்தை ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதிர்பார்த்து நிற்பது எல்லாம் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தை, எல்லோரையுமே திருப்திப்படுத்தித்தான் வாழ வேண்டும் என்று நினைப்பது தெய்வத்தால் கூட முடியாத ஒரு காரியம். அதனால் அடுத்தவர்களை திருப்திப்படுத்துவதற்காக ஒருபோதும் நீ முயற்சி செய்யாதே. உன்னுடைய மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு நீ வாழ்ந்து கொண்டிரு. நாம் இப்படி செய்தால் அதை பார்த்து அவர்கள் என்ன நினைப்பார்களோ, நாம் இப்படி செய்தால் அதை பார்த்து இவர்கள் என்ன நினைப்பார்களோ என்றெல்லாம் எண்ணாமல், என்ன நடந்தாலும் சரி, இந்த விஷயங்களை எல்லாம் நாம் சரியாக புரிந்து கொள்கிறோம் என்பதனை மட்டும் நீ தெரிந்து கொண்டால் அது போதும். உனக்கு நடக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களும் நிச்சயமாக உனக்கு நல்லபடியாக நடக்கும். என் குழந்தையே, மற்றவர்களுக்காக வாழ்ந்து இங்கு நீ தொலைத்தது எல்லாம் போதும். இனிமேலாவது உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நிச்சயமாக நீ சரியாக தெரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, நாம் எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டதாக ஒருபோதும் நினைக்கக்கூடாது. இந்த வாழ்க்கையில் இன்னமும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் ஏராளமாக இங்கு பரந்து கிடக்கின்றது. இந்த வாழ்க்கை நமக்கு தெரியப்படுத்த வேண்டிய விஷயங்கள் எல்லாம் இங்கு இன்னமும் அதிகமாக இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் குழந்தையே, என்ன நடந்தாலும் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் தெரிந்து புரிந்து நீ நல்லபடியான ஒரு வாழ்க்கையை வாழ எப்பொழுதும் தயாராக இருந்து கொண்டிரு. சர்வ நிச்சயமான அன்பு உனக்கு எந்நாளும் கிடைத்து கொண்டிருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. தெளிவானதொரு மனநிலை உனக்கு கிடைக்கும் வரை இந்த வாழ்க்கை உனக்கான அத்தனை அதிசயங்களையும் எந்நாளும் தந்து கொண்டே இருக்கும் என்பதனையும் நீ மறந்து விடாதே. இனி வரக்கூடிய நேரங்கள் நீ ஆசைப்பட்ட அத்தனையையும் உனக்கு நிச்சயமாக என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நாம் அடைய நினைப்பது இந்த வாழ்க்கையில் என்னவென்று நமக்கே சில நேரங்களில் புரியாத புதிராக மாறிவிடுகின்றது. நாம் ஆசைப்படுவது என்னவென்று நமக்கு தெரியாமல் போய்விடுகின்றது. அப்படி இருக்கும் பொழுது நம்மை தேடி வருகின்ற எல்லாவற்றையும் நாம் என்னவென்று தெளிவாக தெரிந்து கொள்ள முயற்சி செய்தோமானால் நம்மை சுற்றி வருவது எல்லாமுமே எந்நாளும் நமக்கு மிக பெரிய சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் நமக்கு கொடுப்பது எல்லாம் போதும். இனியும் மற்றவர்களை நம்பி இந்த வாழ்க்கையில் எதையும் நீ தொலைக்காதே. என் குழந்தையே, தொலைக்க வேண்டும் என்ற ஆசை இருக்குமானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற இந்த மகிழ்ச்சியை நீ மற்றவர்களுக்காக விட்டு கொடுப்பாயா என்று ஒரு முறை சிந்தித்து பார். இந்த வாழ்க்கையில் நிம்மதி என்ற ஒன்று கிடைக்காமல் நாம் எங்கும் எங்குமாக அலைப்பாய்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படியானால் இதையெல்லாம் நாம் தெளிவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம் வாழ்க்கை நமக்கு நடத்துகின்ற அத்தனை அற்புதங்களையும் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். சுற்றி வந்து நமக்கு காயங்களை கொடுக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ மறந்துவிட்டு உனக்கு நல்லதை நடத்தக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நீ தெளிவாக தெரிந்து கொண்டால் அது போதும். இனி எந்நாளும் உனக்கு இந்த வாழ்க்கை வெற்றியின் உச்சத்தை அடையாளப்படுத்தும். வேதனைகளை என்னவென்று நிச்சயமாக உனக்கு தெளியப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வெற்றியோ தோல்வியோ உன்னுடைய பாதைகளை நீதான் தேர்வு செய்ய வேண்டும். வெற்றி கிடைத்தால் பெற்றுக்கொள், தோல்வி கிடைத்தால் அதிலிருந்து உன் வாழ்க்கையை நீ கற்றுக்கொள். நிச்சயமாக எல்லாமுமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு தெய்வம் இருந்து உன்னை வழி நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். தேவையில்லாத எண்ணங்களும் தேவையில்லாத சிந்தனைகளும் இனி உனக்குள் இருந்து உன்னை ஆட்டி படைத்தது எல்லாம் முடியட்டும். உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் உனக்கு சரியாக நான் செய்து கொடுப்பேன் என்பது உன்னுடைய முழுமையான மனநிறைவாக எந்நேரமும் இருந்து கொண்டிருக்கட்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என் குழந்தையே, சந்தர்ப்ப சூழ்நிலைகளை எல்லாம் கற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையில் நமக்கு நடக்கின்ற எல்லா விஷயங்களிலும் முழுமையான புரிதல் கொண்டு நான் இருக்கும் பொழுது நிச்சயமாக நீ எதிர்பார்த்ததை எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு இன்றில்லை என்றாலும் இனி வரக்கூடிய காலங்களில் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, சந்தோஷத்தை நாம் தேடி தேடி அலைகின்றோம். நமக்குள் தான் அது இருக்கிறது என்பதனை மறந்து, நம் வாழ்க்கை நமக்கு அதை கொடுக்கும் என்பதனை மறந்து, இனிமேலும் எதையுமே தொடர்ந்து தேடி அலையாதே. உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டு வாழ பழகு. நம்மை சூழ்ந்து வருகின்ற எல்லா உண்மைகளும் நமக்கு நிச்சயமான மன மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள ஆரம்பி. உன்னுடைய மனநிலையை இங்கு பலரும் அவர்களுக்கு சாதகமாக்க முயற்சி செய்கிறார்கள். இந்த வாழ்க்கையில் நீ படுகின்ற கஷ்டங்களை எல்லாம் அவர்கள் வசமாக்க முயற்சிகளை செய்கிறார்கள். இப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக உன்னை காயப்படுத்த துணியும் பொழுது அந்த இடத்தில் நீ வெற்றியை கண்டாயானால் அதைவிட சரியான பதிலடி அவர்களுக்கு வேறு எதுவும் கிடையாது. அதைவிட ஒரு சரியான பரிசு இந்த வாழ்க்கையில் அவர்களுக்கு வேறு எதுவும் கிடையாது என்பதனை புரிந்து கொள். மற்றவர்களுக்கு நாம் கெடுதல் செய்ய நினைத்தோமானால் அதுவே அவர்களை வாழ வைக்கும் என்பதனை இந்த மனிதர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதுவே அவர்களை அடுத்த நிலைக்கு அழைத்து சென்று விடும் என்பதனை இவர்கள் எல்லாம் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, என்ன நடந்தாலும் எது வந்தாலும் உன்னை சூழ்ந்து வருகின்ற துன்பங்களை எல்லாம் நீ களைந்தெடுத்து விட்டு உன்னை சுற்றி நடக்கின்ற உண்மைகளை நீ சரியாக தெளிவாக புரிந்து கொண்டு என்னாலும் உனக்கான மகிழ்ச்சியை தேடிய உன்னுடைய வாழ்க்கை பயணத்தை நீ விட்டு விடாமல் தொடர்ந்து கொண்டே இரு. வராகி மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வந்து உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கையைத்தான் உனக்கு நான் வெளிப்படுத்துகிறேனே தவிர வேறு எந்த எண்ணங்களுக்காகவும் அம்மா உன்னை தேடி வரவில்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். காலத்தின் கட்டாயம் உன் வாழ்க்கையில் சில விஷயங்கள் நடக்க வேண்டும் என்று அது நடந்ததற்காக நீ ஒருபோதும் கவலைப்படாதே. இனி உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளும் நிச்சயமாக உனக்கு மேலும் மேலும் பல மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த தருணத்திலும் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நீ உணர்ந்து நல்லபடியாக உனக்கான நன்மைகளை பெற்றுக்கொண்டு எப்பொழுதும் நீ சந்தோஷமாக தொடர்ந்து இருந்து கொண்டே இரு.
எந்த நிலையிலும் நமக்கு வெற்றி கிடைக்கும் என்பதனை சர்வ நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்வாய். எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையில் நீ விரும்பியது எல்லாம் உனக்கு நடக்கும் என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, மனமகிழ்ச்சியோடு இருக்கின்ற உன்னை நான் ஒருபோதும் காயப்படுத்த எண்ணியது கிடையாது. உன்னுடைய சூழ்நிலைகளை எல்லாம் புரிந்து எப்பொழுதும் உன்னை நான் நல்வழிப்படுத்துவேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இனி என்னாலும் என் பிள்ளைக்கு நான் துணையாக வருவேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இனி எந்த நேரமும் நான் உன்னோடு இருந்து உன்னுடைய வெற்றியை உறுதி செய்வேன் என்பதும் உனக்கு நல்ல புரிதலாக வந்துவிட வேண்டும். காலங்கள், சூழ்நிலைகள் என்று இவை எல்லாமுமே உன்னை கடந்து சென்று கொண்டே இருக்கிறது. நீயும் அடுத்தடுத்து நிலைக்கு சென்று கொண்டுதான் இருக்கிறாய். இந்த வாழ்க்கையையும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறாய். அதனால் எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ உன்னுடைய வெற்றியை இழந்து விடாதே. எந்த சூழ்நிலையிலும் உன்னுடைய வெற்றியை நீ தொலைத்து விடாதே. உனக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும். நீ விரும்பியதை விடவும் உனக்கு சந்தோஷம் உறுதியாக கிடைக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ளக்கூடிய நேரம் இந்த வராகியினுடைய பார்வை உன் மீது விழுந்திருக்கின்றது. அம்மாவினுடைய அன்பினால் நீ எல்லா உண்மைகளையும் இந்த வாழ்க்கையில் தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். நான் இருக்கும் வரை இனி உனக்கு இந்த வாழ்க்கையில் எந்த கஷ்டமோ கவலையோ இல்லை. நீ முயற்சிகளை செய், சரியாக முன்னேறு. இந்த வாழ்க்கை உனக்கு எல்லா வெற்றியையும் கொடுக்கும் என்று உறுதியாக நம்பு. யார் என்ன சொன்னாலும் அதை பெரிதாக கண்டு கொள்ளாதே. உனக்குரிய வெற்றியை நோக்கிய உன் பயணம் வேறு யாருக்கும் தெரிய போவது கிடையாது. எதையும் தவிர்க்காமல் முன்னேறி கொண்டே இரு. என்றும் உனக்கு நான் இருக்கும் வரை இந்த சூழ்ச்சிகளை எல்லாம் நான் வெளிப்படுத்தி கொண்டே இருப்பேன். என்றும் உன்னோடு நான் பயணிக்கும் வரை இந்த மனிதர்களினுடைய தீய எண்ணங்களையும் நான் வெளிப்படுத்தி கொடுத்து இருப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நன்மைகளுக்கு உன்னை நான் தயார்படுத்துகிறேன். என்றும் நல்லபடியாக இரு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.